இந்த ஆண்டு தீபாவளி பெருநாளை முன்னிட்டு காசி மடானி நிதி உதவி திட்டத்தின் கீழ் தெலுக் இந்தானில் உள்ள பதினோரு தமிழ் பள்ளிகளுக்கும் இருநூற்று ஐம்பத்தெட்டு இந்திய மாணவர்களுக்கும் ஒன்று புள்ளி ஐம்பது பில்லியன் ரிங்கிட் நிதி உதவி வழங்கப்பட்டது. இதனை அத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சருமான ஙா கோக் மிங் வழங்கினார். முன்னதாக இந்நிகழ்வை தொடக்கி வைத்து பேசிய ஙா, எந்த ஓர் இனத்தைச் சேர்ந்த எந்த ஒரு மாணவரும் குடும்ப நிதி நெருக்கடி காரணமாக பள்ளியில் இருந்து விலகவோ அல்லது ஓரங்கட்டப்படவோ கூடாது என உறுதி செய்வதற்காக மடானி அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாக இந்த காசி மடானி நிதி உதவி வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். கல்வி என்பது தேசிய வளர்ச்சியின் மையமாகும். தமிழ் பள்ளிகள் உட்பட அனைத்து பள்ளிகளும் அவர்களுக்கு தேவையான உதவிகள் பெறுவதை உறுதி செய்வதில் மடானி அரசு எப்போதும் உறுதி பூண்டு இருப்பதுடன் அந்த இலக்கை நோக்கி விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வருகிறது என அவர் தெரிவித்தார். இந்த நிதி உதவியின் மூலம் நமது குழந்தைகள், குறிப்பாக பி ஃபார்ட்டி குடும்பங்கள், இந்த மாத இறுதியில் கொண்டாடப்படும் தீபாவளி கொண்டாட்டத்திற்கு முன்னதாக சிறந்து விளங்கவும் தங்கள் குடும்பங்களின் சுமையை குறைக்கவும் அதிக உற்சாகத்துடன் இருப்பார்கள் என்று தாம் நம்புவதாக ஙா கோர் மிங் தெரிவித்தார். இந்த உதவி திட்டத்தில் பன்னிரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரிங்கிட் தெலுக் இந்தான் நாடாளுமன்றத்தில் உள்ள பதினோரு தமிழ் பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டது. அவற்றில் டத்தோ சிதம்பரம் பிள்ளை தமிழ் பள்ளி, லாடாங் உலு பெர்னாம் இரண்டு தமிழ் பள்ளி, லாடாங் நோவா ஸ்கோஷியா ஒன்று மற்றும் இரண்டு தமிழ் பள்ளிகள், நடேச பிள்ளை தமிழ் பள்ளி மற்றும் திருவள்ளுவர் தமிழ் பள்ளி ஆகியவை அடங்கும்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் புக்கிங் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் கேட்டது நீங்கள் நினைச்சதை விட சூப்பராக டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக் வீல்ஸ் அப்படின்னு ரெண்டு பிராண்ட்ஸோட உங்கள் டபுள் ஏ கிளாசிக் ஹோம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.